அனைவருக்கும் வணக்கம். துக்ளக் வாசகர்களின் சங்கநாதம் 360 டிகிரி அலசல். ஒவ்வொரு நாளும் 3 தொலைக்காட்சிகளில் அரசியல் குறித்த விவாதங்கள் என்கிற பெயரில் உண்மைகள் மறைக்கப்படுவதையும் பொய்கள் பரப்பப்படுவதையும் நாம் காண்கிறோம். எனவே மறைக்கப்பட்ட உண்மைகளை உரக்கச் சொல்லவும் பொய்களை முறியடிக்கவுமே இந்த நிகழ்ச்சி. நிகழ்ச்சியில் இன்று ஜம்புநாதனாகிய என்னுடன் டாக்டர் பரமேஸ்வரன் அண்ணா கலந்து கொள்கிறார். வணக்கம் அண்ணா.
வணக்கம் சார். வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறோம்.
ஆமாமா, நம்ம தொடர்ந்து நம்ம குழுல எல்லாரும் பங்கு கொண்டு இருக்கோம். முதல்ல நாம் எடுத்துக்கொள்ற தலைப்பு, பிரதமரின் உத்தரவாதம் மக்கள் ஏற்பார்களா நிராகரிப்பார்களா, கேரண்டின்னு சொல்றாங்களே அதை ஒத்துப்பாரா அப்படின்னு கேட்குறாங்க. அதுல அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, காங்கிரஸ் கொண்டு வர நினைத்தது ஜிஎஸ்டி ஒரே வரி விதிப்பு தான், ஒரே பர்சன்டேஜ். இவர்கள் போல 28, 36 என்றெல்லாம் கிடையாது அப்படிங்கிறாரே ஒரு பிரதிநிதி. அதுல பேசிடுவார். சொல்லுங்களேன், என்ன நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, காங்கிரஸ் கொண்டு வர நினைத்த ஜிஎஸ்டி அதுல ஒரே ரேட்டு தான் இருக்கும் அப்படிங்கிறது சரியா இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். அதாவது இந்தியா மிக பரந்த நாடு, பரந்த நாடுல பலவிதமான மக்கள் இருக்காங்க.
ம் ம்
ரொம்ப ஏழ்மைப்பட்ட மக்கள் இருக்காங்க, நடுத்தர வர்க்கம் இருக்கு, அப்புறம் வெரி அஃப்ளூவன்ட் ரொம்ப ரிச் பணக்காரர்கள் வாழ்கிற பகுதி இருக்கு இந்தியால. அப்படி இருக்கும்போது நம்ம ரேட்ஸ் போடும்போது எதெல்லாம் சாமானியர்கள் உபயோகிக்கிறாங்களோ அதுக்கெல்லாம் ரொம்ப கம்மி வரி இல்லை வரியே இல்லாமல் இருக்கணும். அதே மாதிரி மிடில் இன்கம் குரூப் அத்தியாவசியமான பொருள்களுக்கெல்லாம் வந்து ஒரு moderate, mild moderate rate of interest இருக்கணும். ரொம்ப ஆடம்பர செலவுக்காக பண்ற விஷயங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக செலவு இருக்கணும். உடம்புக்கே கெடுதல் வரக்கூடிய விஷயங்கள், ஆனா அதை நான் பண்ணியே தீருவேன் அப்படின்னு சிகரெட் குடிப்பேன், ட்ரிங்க்ஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னாக்க அதுக்கு அதிகமான டாக்ஸ் போடணும். ஸோ இப்படியெல்லாம் தான் போட்டு ஒரு ஜிஎஸ்டி அப்படிங்கிறது ஒரு 3-4 டயர் வர்றதுக்கு முக்கியமான காரணம் இதுதான். இது வந்து சமூக நோக்கோட பண்ணப்பட்ட ஒரு விஷயம். அதனால காங்கிரஸே திருப்பி வந்து அந்த ஜிஎஸ்டி போட்டுனா கூட இந்த மாதிரி ஒரு 3-4 டயர் இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க வந்து சும்மா அடிச்சு விடுறாங்க 28%ல இருந்து 36% அப்படின்னு எல்லாம். 28% தான் ஹையஸ்ட் ஸ்லாப், 36% எல்லாம் கிடையவே கிடையாது. 0% இருக்கு, 5% இருக்கு, 12% இருக்கு, 18% இருக்கு. நிறைய விஷயங்கள் 18%லயும் 12%லயும் தான் இருக்கு. சில விஷயங்கள் 5%, சில விஷயங்களுக்கு நோ டாக்ஸ் அட் ஆல் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துட்டு இருக்கு. அதுதான் உண்மையான நிலைமை. அப்படிதான் இருக்கணும். இந்தியா மாதிரியான ஒரு தேசத்துல அந்த மாதிரி தான் இருக்க முடியும் டாக்ஸ் ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
கரெக்டா சொன்னீங்க.
அடுத்ததா திமுகல ஒருத்தர் சொல்றாரு, திமுக அரசியல் தான் இந்திய அரசியலின் மையக்கூறு, மாநில சுயாட்சி, மொழி பாதுகாப்பு, மதசார்பற்ற நிலை, சமூக நீதி பாதுகாப்பு, இது அத்தனையுமே திமுக தான் மக்கள் கத்துக்க போறாங்க அப்படின்னு. என்ன நினைக்கிறீங்க நீங்க அதை பத்தி?
மாநில சுயாட்சியை பத்தி காங்கிரஸ் இத்தனை நாள் ஏதாவது பேசியிருக்கான்னு. இப்ப வந்து அவங்க வந்து மாநில கட்சியை சுருக்கிட்டாங்க. ஏதோ ஒரு சில மாநிலங்கள்ல இருக்காங்க. அதுக்கப்புறம் 2026க்கு அப்புறம் என்ன, 24க்கு அப்புறம் என்ன நிலைமை ஆக போறதுன்னு தெரியல. அது போகட்டும். இந்த மொழி பாதுகாப்பு என்ன, மதசார்பற்ற நிலை ரொம்ப சந்தோஷம். எல்லா மொழிக்கும் முக்கியத்துவம் இதுவரையிலும் காங்கிரஸ் கொடுத்தது கிடையாது. மதசார்பற்ற நிலையும் அவங்க சொல்லிட்டு இருக்கிறது ஆரம்பத்துல இருந்தே. அப்புறம் சமூக நீதி பாதுகாப்பு. சமூக நீதி பாதுகாப்புக்காக சொல்ற போது எனக்கு மிகப்பெரிய பயமா இருக்குங்க. இந்த வேங்கை வயல், நாங்குநேரி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அங்கேயும் போயிடுமோ, ஆல் இண்டியா மாடல் ஆயிடுமோன்னு எனக்கு பயங்கரமா ரொம்ப கஷ்டமா இருக்கு. நினைக்கிற போதே நடுக்கம் வருது. இவங்க உணர்ச்சியை தூண்டுற விதத்துல பேசுவாங்களே தவிர ஒரு லாஜிக் இருந்து பேசுற வழக்கமே கிடையாது திமுகவுக்கு. அதையே காங்கிரஸும் எடுத்துக்கிச்சுன்னா தப்பு. அவங்க இனிமே ஆட்சிக்கு மத்தியில ஆட்சிக்கு வரப்போறது இல்லைன்னு தீர்மானிச்சுட்டா வேணா அதை ஃபாலோ பண்ணலாம். கொஞ்சம் சுதாரிச்சுட்டாக்கா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு விஷயம் பாருங்க, இவங்க வந்து தமிழ்நாட்டுல மகளிர் உரிமை தொகைன்னு 1000 ரூபா கொடுக்குறேங்கிறாங்க. அவங்க மாசத்துக்கு அவங்க 8000 ரூபா கொடுக்குறேங்கிறாங்க. முதல்ல இந்த ஏற்றத்தாழ்வுகளை ஒழிச்சுட்டு குறைச்சிட்டு அப்புறம் அவங்க வந்து பேசுறாக்க நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது காங்கிரஸ் பிரதிநிதி இன்னும் இதே கூட்டத்தை சொல்றாரு, கவர்னரை வைத்து எவ்வளவு அழுத்தம் கொடுத்தார்கள், ஆளுநர்கள் வைத்துதான் சட்டம் ஆகிப்போச்சே அப்படின்னு ரொம்ப அங்கலாய்த்து கொள்றாரு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
60 வருஷமா ஆட்சி பண்ணின காங்கிரஸ், மத்தியில் ஆட்சி பண்ணின காங்கிரஸ் வந்து கவர்னர் வேண்டாம், கவர்னர் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றது ரொம்ப வேடிக்கையா இருக்கு. ஏன்னா அவங்க காலத்து கவர்னர்லாம் என்ன பண்ணாங்கன்னு தெரிஞ்சுக்கணும். அதாவது அவங்க காலத்துல கவர்னருக்கு பரிந்துரையின் பேர்ல தான் 71 தடவை மாநில அரசுகள் டிஸ்மிஸ் செய்யப்பட்டன. அப்போல்லாம் கவர்னர் இருந்தபோது யாருமே கேள்வி கேட்கல. இப்போ வந்து என்ன சொல்றாங்கன்னா கவர்னர் அழுத்தம் கொடுக்கிறார்னு. கவர்னர் is representative, அவர் பிரசிடென்டோட ரெப்ரசன்டேட்டிவ், சென்ட்ரல் கவர்மெண்டோட ரெப்ரசன்டேட்டிவ், சென்ட்ரலோட ரெப்ரசன்டேட்டிவ். அவர் வந்து இந்த மாநிலம் ஒழுங்கா நடக்கிறதா அப்படிங்கிறது நான் பார்க்க வேண்டியது அவருடைய கடமை. நீங்க பார்டர் ஸ்டேட்ல இருக்க ஒரு ஊர்ல, அந்த ஊர்ல வந்து அந்த மாதிரி பிரிவினைவாத எண்ணங்கள்லாம் தோன்றது மக்கள்கிட்ட மனசுல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டுதான் அது கவர்னர் தெரிஞ்சுட்டு அதுக்கு வேண்டிய இன்ஃபர்மேஷனை அவர் வந்து சென்டருக்கு கொடுக்கணும். இல்லை அப்படின்னு சொன்னா அவருடைய கடமையிலேருந்து தவறினவர் ஆயிடுவாரு. அதனால மாநிலத்துக்கு அழுத்தம் கொடுக்கறதுக்காக கவர்னர் இல்லை, மாநில அரசாங்கம் ஸ்மூத்தா ரன் பண்றதுக்காக அழகாக நடத்துவதற்கு அவர்களுக்கு உதவி செய்வதற்காக தான் கவர்னர் இருக்காரு. ஆனா நாங்க அவர் எப்பவுமே தொந்தரவு தான் கொடுப்போம் அப்படின்னு சொன்னா அது வேற விஷயம். பட் பொதுவா பார்க்கும்போது நேர்மையான அரசாங்கம் நடந்தால் கவர்னர் வந்து அவர்களுக்கு ஒரு உறுதுணையா தான் இருப்பாருங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்து இருக்க முடியாது.
உண்மை.
அப்புறமா சொல்றாரு, 2006ல இருந்து தான் தேர்தல் அறிக்கைகள் முக்கியமாக கவனிக்கப்பட்டன அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு 1952ல இருந்து தேர்தல் நடந்துட்டு இருக்கு, இப்போ 2006ல இருந்து தான் கவனிக்கப்பட்டன அப்படிங்கிறாரு. அது என்ன பார்வை, உங்களுடைய பார்வை என்ன?
ஆமா. 1967 எனக்கு ஞாபகம் வருது. முதல் முதல்ல திமுக ஆட்சிக்கு வந்ததே 3 படி லட்சியம்னு ஒரு கவர்ச்சிகரமான திட்டத்தை சொல்லி அதை வந்து கோயம்புத்தூர்ல மட்டும் ஒரே ஒரு தடவை போட்டு 3 படி கொஞ்ச நாள் போட்டு, சென்னையில ஒரு சில நாள் போட்டு, அதை எப்படி அதை வந்து ஒண்ணு இல்லாம 3 படி லட்சியம், ஒரு படி நிச்சயம் அப்படின்னு எல்லாம் உருட்டு உருட்டி ரூபாய்க்கு 3 படின்னுலாம் சொல்லி எப்படியெல்லாம் அது உருட்டினாங்க தெரியும். அதுக்கு அடுத்த மாதிரி 2006ல இன்னொரு சொன்னாங்களே, 2 ஏக்கர் நிலம், 2 ஏக்கர் நிலம் கொடுப்போம் எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லி, அதுக்கு அங்கே பக்கத்துல ஆந்திரா இதுக்கு அப்புறம் கேரளா எல்லா இடத்துலையும் தேடி பார்த்தா கூட ஆளுக்கு 2 ஏக்கர் கிடைக்காது, கையளவு நிலம் கொடுக்குறேன்னு சொல்லி, அப்புறம் கடைசியில இதெல்லாம் சொன்ன அந்த தலைவரை இறுதி காலத்துல அவருக்கு கடற்கரை ஓரம் இடம் கிடைக்காம ஒரு 7 நாள் ரொம்ப தவியா தவிச்சார். அப்புறம் எல்லாரையும் மிரட்டி தான் அவருக்கு வந்து கேஸ் எல்லாம் விட்ரா பண்ண சொல்லி கடற்கரையில இடம் கிடைச்சது. அது போட்டோம், அது ஒரு பரிதாபமான நிலை. அடுத்த மாதிரியே அந்த அதுலயே கலைஞர் டிவி கொடுக்குறேன்னு சொல்லி ஒரு இது பண்ணாங்க பார்த்தீங்களா, அது கொடுத்துட்டாங்க முதல்ல. அதுக்கப்புறம் கலைஞர் டிவி கொடுத்துட்டீங்க, மக்கள்லாம் கேட்டாங்க கேபிள் டிவிக்கு நாங்க எங்க போறது, கேபிள் டிவியில சீரியல் பார்க்கணும்னா என்ன பண்றது அப்படின்னு உடனே ஒரு ஸ்டேஜில் திக்கு முக்காடி இவர் என்ன சொன்னாருன்னா, சரி அதையும் கொடுத்து தொலைகிறேன் அழறேன் அப்படின்னு வேண்டாம் வெறுப்பா கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு அந்த கேபிள் கனெக்ட் இதுக்கே போற மாதிரி கேபிளுக்கே போற மாதிரி பண்ணி அந்த மாதிரி பண்ணி அதை வந்து அந்த பணத்தை, அரசாங்க பணத்தையும் அவங்களுக்கு வேணுங்கிற சேனலுக்கு போற மாதிரி பண்ணிட்டாரு. அது ஒரு முக்கியமான புத்தி, அரசாங்க பணத்தை எடுத்து வீட்டுக்கு கொண்டு போனது. அப்புறம் அந்த கலைஞர் டிவிக்கு கொடுத்ததே வந்து எஸ்சி எஸ்டி பணத்துல கொடுத்த, அதாவது மத்திய அரசு பிற்படுத்தோர் நலனுக்காக கொடுத்த பணத்தை எடுத்து இதுல மடைமாற்றினார்கள்ங்கிறது பெரிய குற்றச்சாட்டு இருக்கு அவங்க பேர்ல. ஸோ இப்படியெல்லாம் அவங்க உருட்டு புரட்டுக்கெல்லாம் திமுக ரொம்ப ஃபேமஸ். இப்படி கவர்ச்சி கொடுத்தா மக்களை ஏமாற்ற முடியும். துரதிருஷ்டவசமான உண்மை. அடுத்த மாதிரி இன்னொரு தலைப்பு என்னன்னா, மோடியின் கேரண்டியை பத்தி தான். மறுபடியும் கல்வித்துறையை மாநில அரசின் கட்டுப்பாட்டிற்கு கொடுப்பீர்களா என்று ஒரு கேள்வி.
கும்பகர்ண தூக்கம் இருந்தது போல இருக்கு இவ்வளவு நாளைக்கு இந்த மாநில கட்சிகளுக்கெல்லாம். ஏன்னா 1976லயே கல்வித்துறையை வந்து மாநில பட்டியலேருந்து எடுத்து அது சென்ட்ரல் பட்டியலுக்கு மாற்றிட்டாங்க. அதுக்கப்புறம் இது 50 வருஷம் ஆகிப்போச்சு. 50 வருஷத்துல 40 வருடங்கள் தனியா காங்கிரஸ் தான் ஆட்சி புரிந்தது. அப்புறம் ஒரு 15 வருஷம் காங்கிரஸோட மாநில கட்சிகள்லாம் கூட்டி சேர்த்து ஆட்சி புரிந்தன. இப்பெல்லாம் அதை பத்தின எண்ணமே வரவில்லை இவர்களுக்கு. இப்ப இந்த 10 வருஷமா பிஜேபி ஆட்சி பண்ணும்போதுதான் இவங்களுக்கு இந்த மாநில கட்சி மாநில துறைக்கு இதுக்கு வரணும், இந்த கல்வி துறை வந்து மாநில பட்டியல்ல வரணும் அப்படின்னு இப்போ உங்களுக்கு ஞானோதயம் ஏற்பட்டிருக்கு. ரொம்ப லேட்டா ஞானோதயம் ஏற்பட்டிருக்கு. ஆனா இப்போ இவ்வளவு வருஷம் ஆனதுக்கு அப்புறம் அது ஒரு மாற்றம் அவ்வளவு சீக்கிரமா நடந்துரும்னு நான் நினைக்கல. இது எதுக்காக அவங்க இந்த மாதிரி கல்வித்துறையை எங்களுக்கு வேணும் எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்கறாங்கன்னு எனக்கு புரியல. ப்ராபப்ளி பிரைவேட் காலேஜஸ் எல்லாம் ப்ரொஃபஷனல் காலேஜ் இருக்கு, மெடிக்கல் காலேஜ் இருக்கு, இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கு, ஸோ டென்டல் காலேஜஸ் இருக்கு. இவங்க எல்லாமா போய் ப்ரெஷரைஸ் பண்ணி அப்பா நம்ம இதில் கொண்டு வந்துரு, கொண்டு வந்துட்டா நம்மளே ரூல் போடலாம், யாரை வேணா சேர்த்துக்கலாம், எவ்வளோ வேணா பணம் வாங்கிக்கலாம் அப்படின்னு ஏதாவது ப்ரெஷரைஸ் பண்றாங்களா அப்படின்னு தெரியல. இல்லைன்னாக்கா ஒரு மாநில ஒரு கல்வித்துறைங்கிறது வந்து ஒரு ஆல் இண்டியா இதில் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து மிகச்சிறந்த விஷயம். Because pan இந்தியாவும் ஒரே ஒரு பாலிசி இருக்க முடியும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். அடுத்ததா எல்லாரையும் படிக்க வைக்காம இவங்க இது மாதிரி விவசாயி மகன் விவசாயி அப்படிங்கிற மாதிரி ஒரு விஸ்வகர்மா திட்டம் அப்படின்னு ஒன்று கொண்டு வந்து அது மக்களை படிக்க விடாமல் இவர்கள் தடுக்கிறார்கள் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு. என்ன நினைக்கிறீங்க நீங்க?
ஐயா, முதல்ல இது ஒரு விஷயம். இது வந்து கல்வி திட்டம் இல்லை, இது வேலைவாய்ப்பு திட்டம். கிராமப்புற கலைகளை ஆர்ட்ஸ் அண்ட் கிராஃப்ட்ஸை வளர்க்குற திட்டங்க இது. அது வேலைவாய்ப்பை உருவாக்குற திட்டம். கிராமத்திலேருந்து நகரத்துக்கு மைக்ரேட் ஆகிறத குறைக்க முடியும். நகரத்திலையுமே அவங்க தெரிந்த தொழிலை இன்னும் விரிவாக்கவும் அதை வந்து இன்னும் அதை நவீனப்படுத்துறதுக்கும் உண்டான கடன் வசதிகளை கொடுக்குற திட்டம், முத்ரா திட்டம் மாதிரி ஒரு திட்டம் அது. இதுல படிக்க வேண்டாம்னு யாருங்க சொன்னாங்க? படிச்சு முடிச்சுட்டு அப்புறம் வேலைக்கு இதுவும் ஒரு வாய்ப்பு இருக்கு. அப்பா கிட்டேருந்து கத்துக்கிட்டு பையன் அதை வந்து வேலை கொண்டு போறதுக்கு வழி இருக்கு. அந்த கதவை ஏங்க நீங்க மூடுறீங்க? அவங்க இப்ப உதாரணத்துக்கு இப்ப ஒரு வெளிநாட்டுல இருந்து யாராவது வராங்கன்னாக்கா நம்ம என்ன வாங்கி கொடுக்குறோம் அவங்களுக்கு? வெளிநாட்டு ஃபாரின் டெலிகேட் வந்தா தஞ்சாவூர் தட்டு, அப்புறம் சுவாமி மல்லையிலேருந்து பண்ணின இது விக்கிரகங்கள், இந்த உலோகத்துல நடராஜர் சிலையோ இதெல்லாம் வாங்கி கொடுக்குறோம். இதெல்லாம் கிராமப்புற கலைகளை வந்து ஒருத்தர் விட்டுட்டு கை விட்டுட்டாங்கன்னா எங்கேருந்துங்க நீங்க ப்ரொக்யூர் பண்ணி கொடுப்பீங்க? அதனால இந்த விஷயங்கள் கட்டாயம் தேவை. இதுக்கும் வேலை இருக்கு, இதுக்கும் ஒரு நியாயம் இருக்கு. அந்த விஷயத்த தான் இதை செய்யறாங்க. இதுல வந்து அப்பா தொழிலை தான் நீ பண்றியான்னு கேட்கிற மாதிரி ஏதாவது ஒரு ஷரத்து இருந்தா இந்த விஸ்வகர்மா திட்டத்துல யாராவது காட்ட சொல்லுங்க. அது மாதிரி எதுவும் இல்லாத போது இவங்க பண்ற உருட்டல்னால ஒரு மக்களுக்கு அந்த ஒரு நல்ல அருமையான கலைகள் எல்லாம் அடுத்த தலைமுறைக்கு போக விடாம செய்யற மாபெரும் பாவத்தை இந்த திமுக அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. அதுதான் நம்ம முக்கியமா கவனிக்கணும். இதை வந்து வன்மையா கண்டிக்க வேண்டிய திட்டம். ஆனா மக்கள் இதெல்லாம் புறந்தள்ளிட்டாங்க. தமிழ்நாட்டிலே விஸ்வகர்மா திட்டத்தின் கீழே பயனடைந்தவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் சொல்ல முடியும். ஆகையினால மக்கள் புரிஞ்சுட்டாங்க, இவங்க ஒன்றும் பழைய உலகத்திலேயே இருக்காங்க இவங்க. அடுத்த மாதிரி ஒரே ஒரு கேள்வி, அதோட முடிச்சுக்கிறோம் இன்னைக்கு. யூபியிலும் பீகாரிலும் உத்தரப்பிரதேசத்திலும் பீகாரிலும் பிஜேபி ஆட்சி செய்தும் ஏழ்மை சதவிகிதம் இன்னும் ஏழ்மைதான் அதிகமாக இருக்கிறதே அப்படிங்கிறாங்க. அதை பத்தி உங்களுடைய கருத்து?
இந்த 40-50 ஆண்டுகளா பிஜேபி இல்லாத கட்சிகள் தான் அங்க ஆட்சி புரிஞ்சு வந்தது. அங்க அதிக அளவுல அந்த சமயத்துலதான் அங்க ஏழ்மை தலைவிரித்து ஆடியது. Corruption, maximum corruption and minimum governance, அது மாதிரி இருந்ததுனால தான் இவங்கள என்ன ஆகி போச்சுனாக்கா, தாளுக்கால் தடி எடுத்தவன் தண்டல்காரங்கிற மாதிரி அங்க வரும். வயலன்ஸ் வாஸ் the main இது, that was the one which will decide. இவங்களால அடிக்க முடியுமா, நீ என்ன வேணா பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு anarchy was prevailing in those states. அந்த ஊர்ல எல்லாம் தலைவிரித்து ஆடியது அப்படின்னு தான் பார்க்கலாம்.
ரவுடிகள் ராஜ்யம் இல்ல?
இந்த கடந்த 7 ஆண்டுகளாக யூபியில வந்து பாருங்க, அது ஒரு பெரிய ரிவர்சல் நடந்திருக்கு. அங்க லா அண்ட் ஆர்டர் இப்ப மிக சிறப்பான நிலையில இருக்கு. அங்க ஈவன் உற்பத்தி அதிகமா இருந்துட்டு இருக்கு. ஜிஎஸ்டி அதிகமா கட்டக்கூடிய மாநிலங்கள்ல ஒன்னா உத்தரப்பிரதேசம் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். ஒரு முதல் 4-5 இடத்துல உத்தரப்பிரதேசம் வருது அப்படிங்கிறத பார்க்கிறோம். அதனால பல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்ஸ் எல்லாம் இருந்துட்டு இருக்கு. அதனால விரைவிலேயே உத்தரப்பிரதேசம்ங்கிற இடம் வந்து மிக அதிகமான வளர்ச்சி பெற்ற மாநிலமா மாறிடுங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. It is going in the right track. அதே மாதிரி நீங்க பீகாரை பார்த்தீங்கன்னு சொன்னா பீகார்லயும் இதே தான், ஜாதி கட்சிகள், அதனால வந்த கரப்ஷன், ஒரே ஃபேமிலி ரூல், இந்த மாதிரியான விஷயங்களால அங்க சீரழிஞ்சு போயிருந்த ஒரு பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன். அதனால அந்த ஊர்ல இருக்கிற இந்த என்விரான்மெண்ட்டே ரொம்ப இப்ப பாத்தீங்கன்னா மாறி இருக்கு. இருந்தாலும் கூட இன்னும் இப்பதான் ஒரு கொஞ்ச நாளா பிஜேபிக்கு ஃபுல் பவரோட நடந்ததுங்கிறது ஒரு 7-8 வருஷமா தான் நடக்கிறது. அப்போ கூட நடுவில் மாற்று கட்சிகள் வந்துருது அப்படிங்கிறது ஃபுல்லா பிஜேபியால பண்ண முடியல. இருந்தாலும் கூட இப்போ பீகாரினுடைய வளர்ச்சி பாத்தீங்கன்னா நல்ல விதமான வளர்ச்சி இருந்துட்டு இருக்கு. அங்கெல்லாம் more than 10% growth, rate of growth வந்து மோர் தென் 10% இருக்கு அந்த ஊர்ல எல்லாம். விரைவில் பாத்தீங்கன்னா அந்த ஊர்லயும் இந்த ஏழ்மை நிலை எல்லாம் நிறைய இண்டஸ்ட்ரீஸ் அங்க டெவலப் ஆகும். பிஜேபி ஆட்சி அங்க தொடரும் போது அந்த இடத்துல கரப்ஷன் இருக்காது, கிளீன் கவர்மெண்ட் இருக்கும், டிசிப்ளின் கவர்மெண்ட் இருக்கும். அதனால நிச்சயமா பீகார் யூபியும் ஒரு முன்னேற்ற பாதையில இப்போ விரைவா நகர்ந்து கொண்டிருக்கிறாங்கிறது எந்த விதமான மாற்று கருத்து இருக்க முடியாது.
நன்றி நன்றி அண்ணா. இன்னைக்கு நிறைய விஷயங்களை வந்து நம்ம கலந்து ஆலோசிக்க முடிஞ்சது. மிக்க நன்றி. நாம் ஒவ்வொரு நாளும் இந்த விதத்தில் விருப்பு வெறுப்பின்றி சில செய்திகளை உள்ளது உள்ளபடி கொண்டு வர முயற்சிக்கிறோம். எங்களுடைய இந்த முயற்சிக்கு நேயர்கள் தொடர்ந்து ஆதரவளிக்க வேண்டுகிறோம். மிக்க நன்றி.
வணக்கம் சார்.
வணக்கம்.